யாருக்கு பேய் பிடிச்சிருக்கு பேய் பிடிக்கலீங்க பின்ன சொரிசனுக்கு பிடிச்சிருக்கா சும்மா இருக்கீங்க பாத்துட்டு போறான்னு வந்தேன் சும்மா இல்ல முடுக்கையோட இருக்கும் டேய் இப்ப சொல்ற வைத்தியர் வீட்டுக்கு போனா நோயோட போகணும் எங்களை மாதிரி பூசாரி வீட்டுக்கு போனா பேயோட போகணும் நாங்க பேயோட்டி ரொம்ப நாள் ஆச்சு அப்பா இவன ஓட்டுப்பா ஆஹ் புத்தக கையளங்காரியே கொண்ணும் மாடிக்காரியே ஆமா புத்தகையங்காரியே காரியே வெங்கர்ர கும்பிடுறேங்க

இன்னைக்கு கடை லீவு ஆமா பாத்தி யாரு பாத்தியா பாப்பா மூஞ்சிய பாரு நல்ல வெட்டுன பணம் கொட்ட மாதிரி இருக்கு என்ன அப்படி சொல்லி விட்டீங்க இத பாத்தீங்களா லாட்ரி செட்டு விழுந்தா ரெண்டு லட்சம் அப்படியே கொண்டாந்து உங்க பேங்க்ல போட்டுறேன் உனக்கு பல்லே விழுகாது பரிசு விழுகுதா பேங்கர் பேங்கர்

நீயும் நானும் ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருக்கோம் நம்ம ஊர்ல ஏற்கனவே ஜாதி சண்டை இருந்தும் நான் உன்னை துணிஞ்சு காதல் பண்றேன்னா என்ன காரணம் என்ன உன் மேல அசைக்க முடியாத ஆசை வச்சிருக்கேன் ஆமா நீ என்ன காதல் பண்றியே அதுக்கு என்ன காரணம் நீங்க திருவிழாவை உட்கடிச்சீங்கல்ல அத பார்த்து நான் என் மனுஷ பணி கொடுத்துட்டேன் ஆமா நான் பெரிய வலைய பட்டி தனித்தவுல் வாச்சுக்கு அதை கண்டு நீங்க அப்படியே சொத்தி போயிட்டீங்க சும்மா இருங்க நீங்க உடுக்க அடிச்சீங்கல்ல அந்த சத்தம் என் கிண்ண கிண்ணி அப்படியே மயங்கி போயிட்டேன் உலகத்திலேயே உடுக்க சத்தத்தை கேட்டு ஒருத்தி மயங்கனான்னா அது நீதான் நம்ம ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்பா என்ன வச்சிருக்காரு சுத்தி கடன் வச்சிருக்காரு ஆமா உங்க அப்பா என்ன வச்சிருக்காரு மூட்டை சுத்தி உடுக்க வச்சிருக்கா கூடவே ஒரு சூராயம் வச்சிருக்கான் எப்ப வேணாலும் எடுத்து குத்திக்கலாம் அப்போது நம்மளை கல்யாண மணிக்கு ரெண்டு பேர் வீட்டிலையும் வசதி கிடையாது என்ன பண்ணுறது துளசி எங்கள் அப்பனுக்கு வர்றதெல்லாம் அரிசி ஒரு ரெண்டே இதுக்கு பார்த்ததே இப்போ நான் இதெல்லாம் ஏதாவது பணக்கார மாட்டான் அப்புறம் அங்கேயே இருந்து கண்டினியூ ஏதாவது ஒரு தட்டு தட்டிட்டு நம்ம வெளியூர் போய் ஒரு செட்டப் ஆகிடலாம் இப்படி ஒரு பேராசை இருக்கிற வரைக்கும் என்னைக்கு பெரிய வீட்டுல பேய் பிடிக்கிறது என்னைக்கு நம்ம கல்யாணம் ஆகிறது என்ன பண்றது துளசி தொழில் கிடைக்காம போற போக்க பார்த்தா எங்க அப்பா பம்பத்தோட கிழிச்சு சுட்டு திண்டுவான் போல இருக்கு கட்டுண்டோ பொறுத்திருப்போம் காலம் மாறும் அது மாறும் போது மாத்தும் கடத இப்ப யாரும் பாக்குறதுக்குள்ள ஒரு என்னப்பா கருப்பட்டி ஏன் இப்படி உருண்டு பிறந்த ஓடியாரா ஏதோ சத்தம் கொடுத்துறதா சொன்னாங்க

இங்க ஒட்டகம் ஏதாவது கிடைக்குமா இல்ல ஏற்பாடு பண்ணி தர முடியுமான்னு அவங்க கேக்குறாங்க ஒட்டகம் இல்ல பொட்டகம் இல்ல ஏய் ஏய் நீ அந்த ஆளை வச்சிருக்கற இது இந்த ஆளை நான் வச்சிருக்கேனா வெளிய வெளியே சொல்லிராதம்மா ஊர்ல என்ன தப்பா நினைப்பானுங்க லட்சுமி விலாஸ் பேங்க் இந்த ஆளை வேலைக்கு வச்சிருக்கு புரியுதா அடடா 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 நான் எழுதல நீ எழுதலன்னு அந்த லெட்டர் கொண்டாமா பிரிச்சு படிச்சு பார்த்தா தெரிஞ்சு போக போகுது அந்த கத்து கத்து வெறும் வெத்து பேப்பரா இருக்கு உன் கண்ணுக்கு ஏதாவது பாருக்க கூடாது வெறும் பேப்பர் தான் இருக்கு ஆனா இருக்கேன்னு சொல்ற ஆச்சரியமா இருக்கு விட்டலாச்சாரியார் படம் மாதிரியே இருக்கு அதெல்லாம் ஒண்ணு இல்ல சார் வெரி சிம்பிள் எப்படி வெத்து பேப்பர்ல சோப்பு கட்டியால எழுதுன அத தண்ணீர்ல நினைச்சு பார்த்தா எழுத்து எல்லாம் பழிச்சுன்னு தெரியும் எப்படி பழிக்கு பழி சபாஷ் ஆமா பேங்க் அக்கவுண்ட் கூட தண்ணீர்ல நினைச்சா தான் தெரியுமா சார் அதெல்லாம் சோப்புல எழுதல பேனால தான் எழுதிருக்கேன் நல்ல வேலை இல்லேன்னா ஏன் வேலை போயிரும் வேலை தானே போட்டுமே ஆமா ஆமா போனா எனக்கு என்ன இது ஏன் வேலை பா அடன் தொலை இருந்து தப்பிக்க எங்க அப்பா அந்த கல்லு வெட்டி கிழவனுக்கு என்ன கட்டி வைக்க பாக்குறாரு நீங்கதான் என்ன எங்காவது கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கணும் என்ன கல்யாணமா நான் எங்க நம்பியிருக்கேன் நம்பி அப்பா எங்க அப்ப உடுக்கையை பேயை நம்பியிருக்கு பேயே இந்த நம்பி இருக்கு அப்புறம் வெளியூர் போறது வாழ்க்கை எப்படி நடத்துறது ஆமா சொல்லுவீங்க ஆனா யாரும் சாக மாட்டீங்களே பேர்ல ஒரு ஒன்றரை கட்ட வச்சிருவீங்க அப்புறம் வாழ்க்கை பூரா சாக வைப்பீங்க கொஞ்ச நாள் ஒன்னு ஒண்ணு பத்து மாதம் சுமந்து பெத்தனை சொல்லுவீங்க

தப்பா பேசிட்டேன் தவறா நினைக்காதே பழைய வசனம் தான் இருந்தாலும் சொல்றேன் இது உன் கையில் காலா நினைச்சு கேக்குறேன் என்ன மன்னிச்சுக்க ஆமா பணம் உனக்கு எவ்வளவு விழுந்துச்சு பாருங்க எங்க அப்படியே பாத்துக்கிட்டே வாங்க எங்க இங்க பாருங்க எங்க புடிஞ்சு பாருங்க கடைசியில ரெண்டு நம்பர் பத்து ரூபா விழுந்திருங்க ஐயோ உன்னை நம்பி நான் அவனுகிட்ட ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் பொருட்படுத்துட்டேனே இப்ப என்ன பண்றது அந்த பக்கம் போனா என்ன பின்னிருவானுங்களே மேனக்கேன் சார் என்ன ஒரு பத்து ரூபா ஹை மாத்தப்படுங்க நான் சமாளிக்கிறேன் இந்த இந்தப்பா நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது எப்படியாவது அவனுங்கள சமாளி நான் இந்த பக்கம் போயிடுறேன் அவனுங்க கிட்ட சொல்லாத இந்த வாங்கய்யா விழுந்த வனத்துல பத்து ரூபா தரம் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன் விடாதீங்க விடுங்க நம்மள விரைட்டிட்டு வர்றாங்களே விடாதீங்க வாங்கிட்டு நம்மள நம்மளை காட்சிங்க